அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இவர்கள்தான் நேரான வழிக்கு பதிலாக தவறான வழியை விலைக்கு வாங்கிக் கொண்டவர்கள். எனவே இவர்களுடைய இந்த வியாபாரம் லாபம் அளிக்கவில்லை. அன்றி இவர்கள் நேர்வழி பெற்றவர்களாகவும் இருக்கவில்லை. இவர்களுடைய உதாரணம் ஓர் உதாரணத்தை ஒத்திருக்கிறது. அதாவது அபாயகரமான காட்டில் காருருளில் அகப்பட்டு கொண்டவர்களுக்கு வழியை அறிவிப்பதற்காக ஒருவர் தீயை மூட்டி அதனால் அவரை சூழ ஒளி ஏற்பட்ட சமயத்தில் அவர்களுடைய தீய செயல்களின் காரணமாக அல்லாஹ் அவர்களுடைய பார்வை ஒளியை போக்கி பார்க்க முடியாத காருருளில் அவர்களை விட்டுவிட்டான். அத்துடன் அவர்கள் செவிடர்களாகவும் ஊமையர்களாகவும் குருடர்களாகவும் இருக்கிறார்கள். ஆதலால் அவர்கள் அபாயகரமான இந்நிலையிலிருந்து மீளவே மாட்டார்கள். அல்லது இவர்களுடைய உதாரணம் அடர்ந்த இருளும் இடியும் மின்னலும் கொண்ட மேகம் பொழியும் மழையில் அகப்பட்டு கொண்டவர்களின் உதாரணத்தை ஒத்திருக்கிறது. இவ்வாறு அகப்பட்டு கொண்ட இவர்கள் இடி முழக்கங்களால் மரணத்திற்கு பயந்து தங்கள் விரல்களை தங்கள் காதுகளில் நுழைத்து அடைத்துக் கொள்கின்றனர். நிராகரிக்கும் இவர்களை அல்லாஹ் எப்போதும் சூழ்ந்திருக்கிறான். தவிர அந்த மின்னல் இவர்களின் பார்வையை பறிக்க பார்க்கிறது. அது இவர்களுக்கு வெளிச்சம் தரும் போதெல்லாம் அந்த வெளிச்சத்தில் நடக்க விரும்புகிறார்கள். ஆனால் அம்மின்னல் மறைந்து அவர்களை இருள் சூழ்ந்து கொண்டால் வழி தெரியாது திகைத்து நின்று விடுகிறார்கள். இன்னும் அல்லாஹ் விரும்பினால் இவர்களுடைய கேள்வி புலனையும் பார்வையையும் போக்கி விடுவான். நிச்சயமாக அல்லாஹ் அனைத்தின் மீதும் எவ்விதமும் செய்ய பேராற்றல் உடையவனாவான். மனிதர்களே, உங்களையும் உங்களுக்கு முன்னிருந்தவர்களையும் படைத்த உங்கள் இறைவனையே வணங்குங்கள். அதனால் நீங்கள் இறை அச்சமுடையவர்களாக ஆகலாம். அவனே பூமியை நீங்கள் வசிக்கும் இடமாகவும் வானத்தை ஒரு முகடாகவும் அமைத்து மேகத்திலிருந்து மழையை பொழிவித்து அதை கொண்டு நீங்கள் புசிக்கக்கூடிய கனி வர்க்கங்களையும் உங்களுக்கு வெளியாக்குகிறான். ஆகவே இவற்றையெல்லாம் நீங்கள் தெளிவாக அறிந்து கொண்டே அல்லாஹ்வுக்கு இணைகளை ஆக்காதீர்கள். நாம் நம் தூதர் முஹம்மது எனும் நம் அடியாருக்கு இறக்கிய இவ்வேதத்தில் நீங்கள் சந்தேகப்பட்டு இது அல்லாஹ்வின் அருளப்பட்டதல்ல என்று கூறுகின்ற நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தால் அல்லாஹ்வை தவிர உங்களை ஆமோதிப்பவர்களையும் திறமையாளர்களையும் உதவியாளர்களையும் நீங்கள் அழைத்து சேர்த்து கொண்டு இதை போன்ற ஒரு அத்தியாயத்தை அமைத்து கொண்டு வாருங்கள்.